பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சந்திரசேகர் ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, நீ பொன்னியை விட்டு கொடுக்காம பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சக்திக்கு அவள் தான் ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் கோயிலில் போய் பொங்க வைக்க போகிறாங்க. அப்போ ஐயர் வந்து எல்லாரும் அரிசி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே போட விடுறாங்க உஷா, ஆனால் பொன்னியை மட்டும் போட விட மாட்டுறாங்க. அப்போ சிவானி சொல்கிறாங்க, அத்தை நீங்களும் அரிசியை வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் போடுறாங்க. ஜெயா வந்து அவங்களோட ஃப்ரெண்டை கோயிலில் பார்க்குறாங்க. அப்போ வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உஷா வீட்டில் இருந்து இன்னைக்கு சீர் கொண்டு வருவாங்க, அதனால இன்னொரு நாள் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொன்னியை பார்த்து இது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது சக்தியோட ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி சக்தியோட அக்கா சொல்கிறாங்க. அப்போ உஷா வந்து பொன்னியை இன்சல்ட் பண்ண மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு எங்கள் அம்மா அப்பா சீர் கொண்டு வருவாங்க, ஆனால் இவளுக்கு தான் அம்மா இல்லை அப்பா இருந்தும் இல்லாத மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. உஷாவோட அம்மா அப்பா பொங்கல் சீர் வந்து கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ சக்தி கிட்ட சொல்கிறாங்க உஷாவோட அம்மா, உன் லைஃப் தான் உனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, உன் வேலையாவது உனக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சக்தி ஒரு மாதிரி டல்லாயிடுறாங்க. பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.